நண்பர்களே வணக்கம். நான் பயணம் செய்யும் ஒரு தமிழ் மகள். காப்பி ரசிகர்களே, இந்திய காப்பியின் பிறப்பிடமான சிக்கமங்களூரில் உன்னதமான காப்பி அனுபவத்தை அனுபவிக்கவும் பசுமையான காப்பி தோட்டங்களில் சென்று காஃபி எஸ்டேட்டில் சிறந்த காஃபிகளை சுவைத்து கர்நாடகாவின் காப்பி பாரம்பரியத்தை கண்டறியவும் என்னோடும் பயணம் செய்ய உங்களை நான் அழைக்கின்றேன். காப்பி ரசிகர்களுக்கும் இயற்கை விரும்பிகளுக்கும் இது மறக்க முடியாத ஒரு பயணமாகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காப்பி செடிகளின் வெண்மையான பூக்கள். எங்கும் நறுமணம் வீசுகின்ற வெள்ளை பூக்கள் கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கின்றன. நாங்கள் பயணம் செய்தது மார்ச் 1 அன்று. இப்பொழுது பூக்கின்ற சீசன். காப்பி செடிகள் ஆண்டுக்கு ஒரு முறைதான் பூக்கும். வெண்மையான நிறம் கொண்ட மலர்கள் மிகவும் மணமுடையவை. அவை மல்லிகையின் மணம் கொண்டவை. பூக்கள் மலர்வதற்கு முக்கிய காரணம் மழையாகும். மார்ச் ஏப்ரல் மாதங்களில் உள்ள மழை இந்த பூக்களுடைய மலர்ச்சிக்கு காரணமாகிறது. கொத்து கொத்தாக பூக்கின்ற இந்த மலர்கள் அந்த பகுதி முழுவதையுமே மணமுடையதாக ஆக்குகிறது. நாங்கள் இப்பொழுது வழியில் ஒரு சிறிய காபி ஹவுஸில் வண்டியை நிறுத்தியுள்ளோம். இங்கு பாருங்கள், இது ஒரு அழகான சிறிய கடைதான். ஆனால் எவ்வளவு சுத்தமாகவும் சுகாதாரமாக இருக்கிறது என்று பாருங்கள். இதை சுற்றியும் இயற்கையை உடைய வண்ணத்தை நாம் காண முடியும். நிறைய காப்பி தோட்டங்கள், பெரிய பெரிய மரங்களில் மிளகு செடிகளை ஏற்றி விட்டிருக்கிறார்கள். அது கொத்து கொத்தாக காய்த்திருக்கின்றன. மேலும் இடையில் பாக்கு மரங்களும் இருக்கின்றன. இந்த தோட்டத்திற்கு நடுவில் இந்த சிறிய குடிலில் இருந்து காப்பியும் சிறிய டிஃபனும் சாப்பிடுவதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. காலையில் லெமன் ரைஸும் அக்கி ரோட்டி, அது கர்நாடகா ஸ்பெஷல், அதுவும் கிடைத்தது. அதை மிளகாய் சட்னியுடன் தொட்டு கொண்டு சாப்பிட மிகவும் அற்புதமாக இருந்தது. குளுமையான காஃபி மலர்களின் நறுமணம் பரப்புகின்ற இந்த காப்பி தோட்டங்களுக்கு இடையே ஜீப்புகள் செல்வதையும் நீண்ட பாதையினுடைய அழகையும் ரசித்து கொண்டே நாங்கள் காலை டிஃபனை முடித்துக்கொண்டு சிருங்கேரிக்கு புறப்பட்டோம். இந்த சிறிய கடையில் உள்ளூரில் செய்த தரமான முறுக்கும் பல சிற்றுண்டிகளும் கிடைத்தன. அவற்றில் நாங்கள் முறுக்கையும் நல்ல தரமான காப்பியையும் குடித்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தோம். சிருங்கேரி பற்றிய செய்திகளை பின்வரும் வீடியோக்களில் கூறுகிறேன். இப்போது காப்பி செடியிலிருந்து எப்படி காப்பி உற்பத்தியாகிறது என்பதை பார்க்கலாம். நண்பர்களே, நாங்கள் மாலையில் சிக்கமங்களூரில் உள்ள ஒரு புகழ்பெற்ற காஃபி ஹவுஸ் 1952இல் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கடைக்கு சென்றோம். அந்த விசேஷங்களை பின்வருவது பகுதியில் காணலாம். இது எம்ஜி ரோடில் அமைந்துள்ளது. 1952இல் தொடங்கப்பட்டதால் இந்த கடைக்கு பெயரே 1952 காபி ஹவுஸ் என்று வைத்திருக்கிறார்கள். அன்று தொட்டு இன்று வரை செம்மையான அருமையான ஃபில்டர் காஃபியை இந்த கடை வழங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் காப்பியின் பல கலவைகளும் இங்கு கிடைக்கின்றன. இவற்றையெல்லாம் ரசிப்பதற்காக நாங்கள் அந்த வேர்ல்ட் ஆஃப் காஃபி கடைக்குள் நுழைந்தோம். தினசரி நாம் காலையில் எழுந்தவுடன் குடிக்கும் ஒரு கப் காஃபியை எவ்வாறு பெறுகிறோம் என்பதை அறிந்து கொள்வதற்கு ஏற்ற இடம் இதாகும். இதில் பல காஃபிகளுடைய நறுமணங்களை பற்றியும் காப்பிகள் பிறந்த வரலாற்றை குறித்தும் பல செய்திகளை இவர்கள் செய்முறையாகவும் விளக்கமாகவும் சொல்லியும் தருகிறார்கள். இந்த கடையின் ஆம்பியன்ஸை ரசித்தபடியே மலரிலிருந்து காப்பி பழம் எவ்விதம் உருவாகிறது என்ற காப்பியின் கதையை கேளுங்கள். இந்த காப்பி மலரின் ஆயுட்காலம் 2 அல்லது 3 நாட்கள் மட்டுமே. தேனீக்கள் அல்லது காற்றின் மூலமாக பாலினேஷன் நடைபெறுகிறது. சில நேரங்களில் செல்ஃப் பாலினேஷனும் செய்கிறார்கள். மலர்கள் உதிர்ந்த பிறகு சிறிய சிறிய பச்சை நிற காய்கள் தோன்றுகின்றன. அவை காஃபி செரி என்று அழைக்கப்படுகிறது. காப்பியில் 2 தரம் உள்ளது. ஒன்று அரேபிக்கா. இந்த அரேபிக்கா மலரிலிருந்து பழமாக மாற 6 முதல் 8 மாதங்கள் ஆகின்றன. அடுத்த தரம் ரொபஸ்டா. இந்த ரொபஸ்டா பழமாக மாற 9 முதல் 11 மாதங்கள் ஆகின்றன. முதிர்ந்த செடிகள் சிகப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சள் தங்க நிறமாக இருக்கும். இந்த செய்திகளை எல்லாம் படங்களாகவும் செய்திகளாகவும் பலகைகளாகவும் விவரித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதை அவர்கள் சொல்லியும் தருகிறார்கள். நாம் இப்பொழுது காஃபி ஷாப்புக்குள் நுழைகிறோம். இங்கு ஒரு பொம்மை இருக்கிறது. அது காப்பி அரைக்கும் மிஷினை சுழற்றி கொண்டே இருக்கிறது. மீண்டும் காப்பி கதைக்கு வருவோம். ஒரு காப்பி செடியில் ஒரு வருடத்திற்கு 1 அல்லது 2 முறை மட்டுமே பழங்கள் முழுமையாக முதிர்ச்சி அடைகின்றன. சேகரிப்பது கைகளால் மட்டுமே நடைபெறுகிறது. முழு பழுத்த பழங்களை ஒரு முறையாக பறிக்கிறார்கள். அது உயர்தர காப்பிக்காக பயன்படுகிறது. அனைத்து பழங்களையும் ஒரே நேரத்தில் பறிக்கும்போது சிறிது பழுப்பும் சிவப்புமாக இருக்கும். அதை மிஷின்கள் மூலமாக பறிக்கிறார்கள். இந்த மொத்த உற்பத்தியை அதிகரிக்க இது உதவுகிறது. உயர்தர காப்பிக்கு பழுத்த பழங்களை 10-15 நாட்கள் வெயிலில் உலர்த்தி பின்பு அதை பிரித்தெடுக்கிறார்கள்.
பழங்களை தண்ணீரில் ஊற வைத்து அதனுடைய பல்ப்பை நீக்கிவிட்டு பிறகு உலர்த்தி காஃபி கொட்டைகளை பிரிப்பதும் உண்டு. அரேபிக்கா போன்ற உயர்தர காப்பி கொட்டைகள் கிடைப்பதற்கு பழங்களை வெயிலில் உலர்த்தி பின்பு பிரித்தெடுப்பார்கள். சில நேரங்களில் மின் உலைகள் மூலம் தோலை பிரித்தெடுப்பதும் உண்டு. கிடைக்கின்றவை பச்சை காப்பி கொட்டைகளாகும். பச்சை காப்பி கொட்டைகள் அளவு, நிறம், எடை இவற்றை பொறுத்து தரம் வாரியாக பிரிக்கப்படுகின்றன. உயர்ந்த ரக விதைகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. தரம் குறைந்த விதைகள் உள்ளூர் சந்தைகளுக்கு விற்கப்படுகின்றன. 1952 வேர்ல்ட் ஆஃப் காஃபியில் பல தரமான காப்பிகள் கிடைக்கின்றன. அவர்களுடைய ஸ்பெஷல் காப்பி 1952 ரிச் பிளண்ட் என்பதாகும். இது கருநிறத்தில் உள்ள காப்பி கொட்டையை வறுத்து மிகுந்த மணமும் செறிவான முறையில் காப்பியை தருவதாகும். இந்தியாவில் முதல் முறையாக 4D அனுபவ காஃபியை தருவது இந்த கடைதான். இதை தவிர தென்னிந்திய filter coffee, espresso coffee, cappuccino coffee, latte போன்ற பல விதத்தில் உள்ள காப்பிகள் கிடைக்கின்றன. அவற்றையெல்லாம் ருசித்து ரசித்து உணர நாம் அந்த கடைக்கு நேரில்தான் செல்ல வேண்டும். நல்ல அனுபவமாகும் இது. இந்த கலர் சார்ட் எந்த காப்பி கொட்டையை எந்த பீபரி சிக்கிரியோடு கலந்தால் எப்படி எந்த விதமான காப்பி கிடைக்கும் என்பதை குறிக்கின்றது. பலதரப்பட்ட காப்பிகள் வரிசையாக அடுக்கி வைத்துள்ளார்கள். பல வகையான காப்பிகளை தவிர pizza, burger, sandwich, peri peri போன்ற பல உணவுப் பொருட்களும் இங்கு கிடைக்கின்றன. ஐஸ்கிரீம் வகைகளும் கிடைக்கின்றன. சிக்கமங்களூரில் மட்டுமில்லாமல் ஹசன், சிறு சிக்கமங்களூர் போன்ற இடங்களுக்கும் இவர்களுக்கு காப்பி கடைகள் உள்ளன. இந்த காப்பியினுடைய வகைகளை பாருங்கள். இவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் உள்ளது. Pure coffee, 25% chicory, 75% coffee powder, 20% chicory, 80% coffee powder என்று பல தரத்திலும் காஃபிகள் கிடைக்கின்றன. மேலும் பிளண்டட் காஃபி, இன்ஸ்டன்ட் காஃபி வகைகளும் உள்ளன. காஃபி மிஷின்களில் பல வகைகள் உள்ளன. Vietnam coffee machine, Indian filter மற்றும் பல வகைகள் இவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். காப்பியின் மணமும் சுவையும் அதனை வறுக்கின்ற பக்குவத்திலேயே அமைகிறது. வெவ்வேறு வெப்பநிலையில் வெவ்வேறு நிறத்தில் வறுத்தால் காப்பியின் மணமும் சுவையும் நிறமும் மாறும். லைட் ரோஸ்ட் மிதமான மணம், உண்மையான காப்பியின் சுவை கிடைக்கிறது. மீடியம் ரோஸ்டில் வறுத்தால் சிறந்த சமநிலை கருகிய சுவையுடன் கிடைக்கிறது. டார்க் ரோஸ்டில் வறுத்தால் தீவிரமான மணமும் புகைச்சல் சுவையும் கொடுக்கிறது.
வறுக்கின்ற முறையில் மட்டுமல்லாமல் அரைக்கின்ற முறையிலும் வித்தியாசம் உண்டு. வறுத்த விதைகளை தேவையான மிருதுவத்தன்மையுடன் அரைக்க வேண்டும். ஃபைன் கிரைண்டாக அரைத்தால் எஸ்பிரஸோ டார்க்கிஸ் காபி கிடைக்கும். மீடியம் கிரைண்டாக அரைத்தால் ஃபில்டர் காஃபி போர் ஓவர் கிடைக்கும். கோர்ஸாக அரைத்தால் French press cold brew coffee கிடைக்கும். காஃபி தயாரிக்கும் முறைகள்: எஸ்பிரஸோ காஃபி, தென்னிந்திய ஃபில்டர் காஃபி என்பது அதிக நுரையுடன் இருக்கும். காபி பிரஸ் மென்மையான சுவையுடன் இருக்கும். கேப்பிசினோ லாட்டோ காஃபி பால் சேர்க்கப்பட்ட காஃபியாகும். காபி முதல் முதலில் எத்தியோப்பியா நாட்டில் காஃபா என்ற மாகாணத்தில் தொடங்கியது. அதன் பிறகு இந்த காபி மரங்கள் 1600இல் அரேபியாவுக்கு பரவின. அரேபியாவிலிருந்து சிக்கமங்களூருக்கு வந்த முகமது என்றவர் 5-6 விதைகளை கொண்டு வந்து இந்த மண்ணில் விதைத்தார். சிக்கமங்களூரில் 1670இல் காப்பி விதைகள் விதைக்கப்பட்டன. அங்கிருந்து தான் காப்பியின் வரலாறு சிக்கமங்களூரில் தொடங்குகிறது. இந்த செய்திகள் அனைத்தும் புஸ்தகங்களாகவும் படங்களாகவும் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த வேர்ல்டு மேப் காப்பி குடிக்கும் நாடுகளை காண்பிக்கிறது. அதற்கு அடியில் உள்ள சார்ட் எத்தனை பர்சன்ட் காப்பி பொடியை எத்தனை பர்சன்ட் சிக்கிரியுடன் சேர்க்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. இவை அனைத்தையும் அங்கிருந்த தொழிலாளர் ஒருவர் மிக அருமையாக விளக்கி கூறினார்.
ಅಲ್ಲ, ನಾವು ಈ ಪ್ಲಾಂಟೇಶನ್ ಎಲ್ಲ ಇಲ್ಲಿ ಈ ವೆರೈಟೀಸ್ ಎಲ್ಲ ಬೆಳೀತಾ ಇದ್ದಾರೆ.
இது என்னவா அது?
ಇದು peaberry coffee.
Different type.
Coffee robusta berries. ಇದು
Robusta ಅಂದರೆ ನಿಮಗೆ ಸ್ವಲ್ಪ ಸ್ಟ್ರಾಂಗ್ ಬರುತ್ತೆ.
ಸೈಜು ದೊಡ್ಡದಿರುತ್ತಾ?
ಸಣ್ಣದು ಬರುತ್ತೆ.
ಸಣ್ಣದು.
ಅರೇಬಿಕ ಸ್ವಲ್ಪ ದೊಡ್ಡದು ಬರುತ್ತೆ, ಮೈಲ್ಡ್.
ಓಕೆ ಓಕೆ. ಈ ಕಡೆ ಚೇಂಜ್ ಆಗಿದೆ. ಇದು ಏನಿದೆ? ಇದಕ್ಕೆ ಹೆಸರಿಲ್ಲ ಇದು.
ಇದು ರೋಬಸ್ಟಾನೇ, ವಿತೌಟ್ ರೋಸ್ಟಿಂಗ್ ಅದು.
ಇದು ಖಾಲಿ ಇದೆ ಇದ್ರ.
ಅದಕ್ಕೆ ಕಸ್ಟಮರ್ ಎಲ್ಲ ಚೆಲ್ ಬಿಡ್ತಾರೆ.
ಇಲ್ಲ, ಇದು ರೋಬಸ್ಟಾನ ಕಲರ್.
ಅದು roasted, without roasted.
Green bean ಅಂದರೆ?
ಗ್ರೀನ್ ಅಂದರೆ ಕಾಯಿ ಅಂತ ಬರುತ್ತೆ ಹಣ್ಣು, ಹಾಗೆ ಡೈರೆಕ್ಟ್.
ಹಾಂ, ಅಂದರೆ ಎಲ್ಲ ಒಂದೇ ವೆರೈಟಿ, ರೋಸ್ಟಿಂಗ್ ಡಿಫ್ರೆನ್ಸಾ?
ಇದರಲ್ಲಿ ರೋಸ್ಟಿಂಗ್ ಅಲ್ಲ ಅದು, ನೀವು ಹಣ್ಣಲ್ಲೇ ಇದು ಮಾಡಿಸಿ ಮಾಡಿಸಿ ಆಮೇಲೆ ಹಾಲು ತೆಗಿತಾರೆ ಒಣಗಿದ ಮೇಲೆ, ಅದನ್ನು ಗ್ರೀನ್ ಬೀನ್.
ಹಾಂ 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 ಹಾಂ. ಇದು ಒಣಗಿದ ಮೇಲೆ, ಹಣ್ಣು ಒಣಗಿದ ಮೇಲೆ.
ಹಾಂ, ಹಣ್ಣು ಒಣಗಿದ ಮೇಲೆ. ಇನ್ನು ನಿಮಗೆ ಇವೆಲ್ಲ ಏನು ಅಂದರೆ ಅದನ್ನು ಪಲ್ಪರ್ ಮಾಡ್ತಾರೆ ಆ ರೀತಿಯಲ್ಲಿ ಹಣ್ಣು ಇದ್ದಾಗ, ಅದನ್ನ ಸೀಡ್ಸ್ ತಯಾರು ಮಾಡ್ತಾರೆ.
ಹಾಂ, ಬಟ್ ಇದು ಪೀಬೆರಿ, ಗ್ರೀನ್ ಬೀನ್ ಎಲ್ಲ ಒಂದೇ ಸ್ಟೇಜ್.
ಅರೇಬಿಕಾ ಮಾತ್ರ ಕಲರ್ ಗ್ರೀನ್ ಅಂದರೆ ಬೇರೆ.
ಅದು ಇದು ರೋಸ್ಟ್ ಆಗಿರೋದು, ಅದೇ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಗುತ್ತೆ. ಸೇಮ್ ಕಲರ್ ಬರುತ್ತೆ, ರೋಸ್ಟ್ ಆದ್ಮೇಲೆ ಕಲರ್.
மெனு கார்டை பார்த்து அவரவர்களுக்கு பிடித்தமான காப்பிகளை ஆர்டர் செய்து வாங்கி குடித்தார்கள். நான் எல்லாவற்றையும் டேஸ்ட் செய்து பார்த்தேன். எனக்கென்னவோ நம்முடைய சவுத் இந்தியன் ஃபில்டர் காஃபி தான் பெஸ்ட்டாக தெரிந்தது. நீங்கள் இந்த கடைக்கு வந்து இந்த காப்பிகளை சுவைத்திருக்கிறீர்களா நண்பர்களே? யாராவது உங்களுடைய அனுபவம் இருந்தால் பகருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எனக்கு மிகவும் அவசியம். வீடியோ பார்ப்பதற்கு நன்றி, வணக்கம்.